சொத்து பிரச்சனை மற்றும் வழக்கு பிரச்சனையிலிருந்து விடுபட அருணகிரிநாதர் பெருமான் பாடிய திருவாமாத்தூர் திருப்புகழ் பாடல் 729 இதோ. கண் கயல் பிணை மானோடு உறவு உண்டு என களை தோழனது நன்கு அமைக்கு இனமாமாம் என முகையான கஞ்சம் ஒத்து எழுகூர் மாமுலை குஞ்சரத்து இரு கோடோடு உற விஞ்சுமை பொரு கார் கோதை கொடு உயர்காலன் பெண் தனக்கு உல கோலாகலம் என்று எடுத்து இளையோர் ஆவிகள் மண் பிடிப்பது போல் நீள் உடை மாதர் பின்பு ஒளித்திடு மா மாயையில் அன்பு வைத்து அழியாதே ஒரு கிஞ்சில் அத்தனை தாள் பேணிட அருள் தாராய். விண் தனக்கு உறவானோன் உடல் கண் படைத்தவன் வேதாவோடு விண்டு வித்தகன் வீழ் தாளினர் விடையேறி வெம் தனத்து உமையால் மேவிய சந்தன புய மாது ஈசுரர் வெம்கயத்து உரியார் போர்வையர் மிகுவாழ்வே தன்பொடை பொழில் சூழ் மாதையில் நண்பு வைத்து அருள் தாரா தலமும் கிளைத்திட வானில் திசையோடு தாவி தண்டு அரக்கர்கள் கோ கோ என விண்டிட தடமா மீமிசை சண்ட விக்கிரம வேல் ஏவிய பெருமாளே.